எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான விஷயத்தை சொல்லி கொடுக்க போறேன். நான் சொல்ல போற அந்த விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடைபிடிச்சீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்களும் துயரங்களும் ஒரு நொடி பொழுதுல காணாம போயிடும். ரொம்ப அதிசயமான மந்திரம் அது. அந்த மந்திர சொல்ல நாம பயன்படுத்துறதால நமக்கு வாழ்க்கையில என்னென்ன கிடைக்க போகுது, அந்த மந்திர சொல்ல நமக்கு சொல்லி கொடுத்தது யாரு அப்படின்லாம் பார்க்கலாம். மந்திரம் அப்படின்னு சொன்னதுமே நீங்க பயந்துராதீங்க, ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, ரொம்ப எளிமையான வார்த்தை தான் அது. நமக்கு நன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய அந்த மந்திர சொல்ல நமக்கு கொடுத்தது யார் தெரியுமா? காகபுஜண்டர் அப்படின்ற ஒரு மகரிஷி. சரி, அவர் அப்படி என்னதான் சொன்னார்னு கேக்குறீங்களா? அவரு சொன்ன அந்த மந்திர சொல்ல எது தெரியுமா? narpavi. நற்பவினா நல்லது உண்டாகட்டும் அல்லது நல்லது பலிக்கட்டும் அப்படின்றதுதான் அர்த்தம். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். narpavi என்ற அந்த மந்திர சொல்ல நீங்க ஓம் narpavi அப்படின்னு சொல்லலாம், இல்லனா narpavi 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 அப்படின்னு மூன்று முறையும் சொல்லலாம். சரி, இந்த மந்திர சொல்ல நாம எப்ப சொல்றது அப்படின்னு கேக்குறீங்களா? எனக்கு நல்லாவே கேக்குது நீங்க கேட்ட கேள்வி. இந்த நற்பவியை நீங்க எப்ப வேணாலும் சொல்லலாம். ஆனா சொல்லும் போது உங்களுடைய மனநிலையை நீங்க ஒருநிலைப்படுத்தணும். பூஜை அறையில தான் சொல்லணும்னு கிடையாது, நீங்க எங்க வேணாலும் சொல்லலாம். வேலை செய்யற இடம், போகும்போது, எப்ப வேணாலும். சில நேரங்கள்ல நாம சில மந்திரங்களை தீபங்கள் ஏற்றி அப்பதான் சொல்லுவோம். ஆனா இந்த மந்திர சொல்ல நீங்க அப்படி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இந்த narpavi மந்திரத்தை நீங்க சொல்லும் போது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களை சுத்தி உள்ள எல்லாருக்குமே நன்மை நடக்கும். ஓம் narpavi மந்திரத்தை நீங்க ஆழ் மனசுல வச்சு சொல்லும் போது காகபுஜண்டர் சித்தர் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பாங்க. நல்ல சிந்தனை, நல்ல எண்ணங்கள் இவற்றை எல்லாமே கொடுப்பாங்க. அப்புறம் நேர்மறை ஆற்றல் எல்லாமே கிடைக்கும், அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி. வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரணும்னாலும் இந்த ஓம் narpavi மந்திரத்தை நீங்க சொல்லணும். நீங்க நினைக்கிற எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க ஓம் narpavi மந்திரத்தை தினசரி நீங்க கடைபிடிச்சிட்டு வாங்க. நம்முடைய முன்னோர்கள் மகரிஷிகள் சொன்ன இந்த விஷயங்களை நாம கடைபிடிச்சாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா இருக்கும். உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். ஓம் narpavi. நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். மறுபடியும் சந்திக்கிறேன். பாய்.